Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் கோணம் அருகில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் அஞ்சரை சென்ட்ல இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு நாற்பது லட்சம் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் ஸ்டாப்பு எல்லாமே இருக்குது. இந்த வீடு ரொம்ப பெரிய வீடு. மேலே ரெண்டு போர்ஷன் இருக்குது, கீழே ஒரு போர்ஷன் இருக்குது. மேலே உள்ள போர்ஷனில் வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த வீடு மெயின் ரோடில் அமைந்துள்ளது. இந்த வீடு மொத்தம் அஞ்சரை சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் பெரிய ஹால், கிச்சன், பெட்ரூம், டைனிங் ஹால்னு எல்லாமே ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த வீட்டில் தண்ணி வசதி, போர் வசதி, கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Buy sell properties சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.